என்னுடைய செல் நம்பரை வந்து நான் போர்டில் எழுத போகிறேன் இந்த நம்பரை பாருங்க இந்த நம்பரை இந்திய எண்முறையில் படிக்க வேண்டும் பன்னாட்டு எண்முறையில் படிக்க வேண்டும் இதுக்கு என்கிட்ட ஒரு ரெண்டு மந்திரம் இருக்கிறது இந்த ரெண்டு மந்திரத்தை உங்களுக்கு சொல்லி தரவா சரி பார்க்கலாமா அந்த மந்திரத்து பேரு மூணு ரெண்டு ரெண்டு ஆலாக்கோ மந்திரம் மூணு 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 ஆமிபி மந்திரம் இந்த மூணு ரெண்டு ரெண்டு ஆலாக்கோ மந்திரம் தான் இந்திய எண்முறை இந்த மூணு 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 ஆமிப்பி மந்திரம் தான் பன்னாட்டு எண்முறை இந்த இந்திய எண் முறையில எவ்வாறு இந்த எண்ணை படிக்க வேண்டும் தான் இந்த மந்திரம் குறிப்பிடுகிறது மூணு ரெண்டு ரெண்டுக்கு விளக்கம் பாருங்க ஒன்னு ரெண்டு மூணு மூணு ஸ்தானம் கழிச்சு ஒரு கமா வைக்க வேண்டும் இப்ப அடுத்து எத்தனை ஸ்தானம் வச்சு கமா வைக்க வேண்டாம் ரெண்டு ஒன்னு ரெண்டு கமா வச்சாச்சு மறுபடியும் எத்தனை ஸ்தானம் கழிச்சு கமா வைக்க வேண்டாம் ரெண்டு ஒன்னு ரெண்டு வச்சாச்சு அச்சச்சே இங்க என்ன போட்டிருக்க ஆலாக்கோ அப்ப இந்த ஃபர்ஸ்ட் நூறு வருகக்கூடிய டிஜிட் நமக்கு படிக்க தெரியும் அதுக்கு அந்தாண்ட இருக்கக்கூடியதுல ஒரு ஆ ஒரு லா ஒரு கோ பிடிஞ்சு போச்சு படிக்கலாமா எட்நூத்தி அறுபது கோடி எண்பத்தாறு லட்சத்து எழுவதாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து இதுக்கு பேர் தான் இந்திய என்முறை பன்னாட்டு எண்முறை பார்க்கலாமா பாருங்க இப்போ

அப்போ எத்தனை பில்லியன் எட்டு பில்லியன் அறுநூத்தி எட்டு மில்லியன் ஆறுநூத்தி எழுபது ஆயிரம் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து அவ்வளவுதான்